Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளாக சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சுரக்காயை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா சுரக்காய், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ஒரு வெங்காயமும் 2 சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நம்ம பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லாவே காய் வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மற்ற வச்சு லைட்டாக அப்படியே கடைஞ்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை மூணையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா சொரக்காய், அதை மறுபடியும் குக்கர்லேயே வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்திருந்த அந்த தேங்காய் விழுதை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. நல்லா அது சுண்டி வர அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு ஃபைனலி கொத்தமல்லி தூவி இறக்குனீங்க அப்படின்னா சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இதே வந்து சொரக்காயில் அவியல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தேங்காயை சும்மா கொர கொரன்னு ஓட்டி அப்படியே சேர்த்து தண்ணி இல்லாமல் நீங்கள் இதை காயை ரெடி பண்ணீங்க அப்படின்னா அவியலும் ரெடி ஆகிடும். சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.